அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் 12 வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆர்வம். இப்போ வந்து பராமரிப்பு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் பராமரிக்கிறேங்க. நாட்டு மாடுகளை வந்து மாட்டு பொங்கல் அதுக்கு நல்லா தரமாக குளிப்பாட்டி அதை வந்து மஞ்சள் பொட்டுலாம் வைக்க போகிறேங்க. அது எப்படிலாம் பராமரிக்கலான்றது ஒரு என்னுடைய அனுபவ பதிவு சொல்லிகிட்டு இருக்குங்க. இப்போ மாடுகளை வந்து வாரம் வாரம் குளிப்பாட்டி நம்ம வந்து சாம்பிராணி பக்கம் வந்து காட்டிட்டு வரலாங்க. சப்போஸ் முடியாதுங்க, ஒரு 5 நாளுக்கு ஒரு தடவையாவது மாடை வந்து குளிப்பாட்டணுங்க. ஏன் குளிப்பாட்டணும்னு சொல்லிங்கன்னா, அந்த அதிகமான மேலே வந்து அழுக்கு அதிகமாக சேர்ந்துன்னா ஈக்கள் அதிகமாக முக்கியங்க. ஈக்கள் அதிகமாக முக்கியதுன்னா தேவையில்லாத நிறையா நோய்கள் வந்து இப்போ ஈ மூலியமாக கொசு மூலியமாக நிறையா பரவிட்டு வருதுங்க. அதெல்லாம் நம்ம வந்து தடுக்கிறதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் வாரம் நம்ம குளிப்பாட்டலாம். முடியாத பட்சம் நம்மளால் ஒரு 5 நாளுக்கு ஒரு தடவை அல்லது மாதம் ஒரு டைமாவது நம்ம குளிப்பாட்டிடுங்க மாடுகளை. இப்போ நம்ம மாடுகள் வந்து ரெகுலராக குளிப்பாட்டுறதால தண்ணி மட்டும் எடுத்து நம்ம மேலே ஊற்றினா போதுங்க. அதில் வந்து அந்த அழுக்கு ஃபுல்லாக ஆல்ரெடி வந்துடும். குளிப்பாட்டாத மாடாக இருந்துன்னா நம்ம தண்ணி மேலே ஊற்றும் போது அந்த தண்ணி வந்து காப்பி கலர் வருங்க. அந்த அழுக்கு ஃபுல்லாக கரைஞ்சி ஆட்டோமேட்டிக்காக வருங்க. நம்ம வந்து மாடுகளை நல்லா சாணம் மாதிரி உடம்புல நல்லா ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா நம்ம வந்து நல்லா தேய்ச்சி கழுவலாங்க. சாணம் இல்லாத மாடுகள் நல்லா சுத்தமாக இருக்கிற மாடு தண்ணி ஊற்றி விட்டா போதும், அழுக்கு ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் வடிஞ்சிருங்க. நம்ம உடம்புல தேய்க்கிற மாதிரிலாம் மாட்டோட உடம்புல போட்டு தேய்க்கக்கூடாதுங்க. ஏன்னா சின்ன சின்ன முடிகளை ஃபுல்லாக கொட்டிடுங்க அது. அதனால் வந்து நம்ம லைட்டாக தண்ணி மட்டும் மேலே ஊற்றி நல்லா சாணம் மாதிரி இருந்தால் மட்டும் கையால் லேசாக ஒன்று லைட்டாக உருவி விட்டால் போதுங்க. அந்த சாணம்லாம் ஆட்டோமேட்டிக்காக கழுவி கீழே வந்துருங்க. மண் சேறு மாதிரி இருந்தாலும் கழுவி விட்டால் போதுங்க. மற்றபடி வந்து நம்ம வைக்கோல் போட்டு தேய்க்கிறோம், அந்த மாதிரி மட்டையை போட்டு தேய்க்கணும், அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அப்படிலாம் பண்ணிங்கன்னா மாட்டோட முடிகள் ஃபுல்லாக கொட்டிடுங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப சிவியராக பண்ண தேவையில்லைங்க. நம்மள மாதிரி அதை நினைக்க தேவையில்ல. இயற்கையாகவே மாடுகள் வந்து தன்னை தானே சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து மாட்டுக்கு உண்டுங்க. இருந்தாலும் நம்ம வந்து வீட்டுக்கு வளர்க்குறதால சில பிரச்சனைகள் இன்றைக்கி பரவக்கூடிய நோய்கள்லாம் வந்து சமாளிக்க முடியலைங்க. அந்தளவுக்கு நோய்கள் வருது. அம்மா நோயெல்லாம் வந்து ஈஸியாக வந்து போகுதுங்க. அதனால் நம்ம வந்து மாடுகளை வந்து நம்ம வந்து குளிப்பாட்டி ஒரு சாம்பிராணி போகலாம் காட்டுறதுன்றது ஒரு நல்ல அருமையான ஒரு விஷயமா இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து தொட்டி இருக்குது, தண்ணியில் வந்து தண்ணி நிரப்பி மாடுகளை வந்து குளிப்பாட்டுறோங்க. மாடுகளை குளிப்பாட்டிட்டு நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கிற பழக்கம்லாம் நம்மளுக்கு கிடையாதுங்க. மாட்டுக்கு வந்து கொம்பில் பெயிண்ட் அடிக்கிற பழக்கம்லாம் எப்பவுமே கிடையாது. நம்ம மாடுகள் வந்து நேச்சுரல் எப்படியோ அதே மாதிரி தான் வளருங்க. அதனால் நம்ம வந்து மாடுகளை வந்து மஞ்சளுங்க, நல்லா விரலி மஞ்சள் நல்லா வாங்கி பவுடராக அரைச்ச விரைஞ்ச மஞ்சள் எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா குழச்சி மாடுகள் மேலே வந்து தடவலாங்க. அதாவது அந்த குமிழி, மாடுகள் கொம்பு, உடம்புல ஒரு 4-5 பொட்டுங்க. பொட்டு வந்து இப்போ பொங்கலுக்காக மாட்டு பொங்கல்ன்றதால நம்ம பொட்டு வைக்கிறோங்க. மற்றபடி வந்து நம்ம வந்து பொட்டுலாம் வைக்க மாட்டோங்க. மாடுகள் வந்து எப்பயாவது வெள்ளிக்கிழமை வந்து படைக்கும் போது மட்டும் நம்ம வந்து ஒரு பொட்டு வச்சு நம்ம படைப்போங்க. பூசணிக்காய்லாம் சுற்றி உடைக்கிறது வந்து மாட்டோட வழக்குங்க.
இந்த மாதிரி மஞ்சள் தடவும் போது அதுக்கு எந்த வித பிரச்சனையுமே வராதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குங்க. மஞ்சள் வந்து குமிழி மேலே அந்த கழுத்து மேலே தடவும் போது அந்த மஞ்சளோட எரிப்பு தன்மையால் வந்து எந்த வித கொசுக்களும் பூச்சிகளும் எதுவும் வராதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தொடர்ச்சியாக மாடுகள் பராமரிப்பு செஞ்சுட்டு வரலாங்க. மாடுகள் இன்னொன்று பார்த்திங்கன்னா, மற்றொரு விஷயம் பார்த்திங்கன்னா, மாடுகளை வந்து மூஞ்சி உள்ளே தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அதாவது மூக்கு உள்ள, கண்ணில் தண்ணி அடிக்கிறது, காது உள்ள தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரிலாம் பண்ண தேவை. இப்படிலாம் பண்ணிங்கன்னா மாடு வந்து உங்களை இழுத்து தள்ளிட்டு இடையே ஓடிடுங்க. அதனால் மாடுகளை பிடிக்கும்போது அந்த மூக்கணாங்கயிறோட கழுத்து கயிறு சேர்த்து பிடிச்சிங்கன்னா பக்குவமாக நிற்குங்க. தொடர்ச்சியாக குளிப்பாட்டுறவங்க வந்து அவங்களோட பக்குவத்துக்கு எப்படி நின்னாலும் நிற்கும். இப்போ சில விஷயம்லாம் பண்ணும்போது நம்ம மாடு வந்து எகிரி ஓடுங்க, தண்ணி பார்த்து எகிரி ஓடும். சில இடத்துல நம்ம போட்டுக்கிற தரை வந்து வழுக்குச்சுன்னா கூட மாடு எடையை ஓடி கீழே விழுந்துடும். அதனால் நம்ம வந்து நம்மளோட சேஃப்டி முக்கியங்க. அங்கே மாட்டோட மூக்கணாங்கயிறும் கழுத்து கயிறும் ஒன்றா சேர்ந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு நம்ம தண்ணி மெதுவாக ஊற்றுறோங்க. தண்ணி ஜில்லுன்னு ஊற்றும்போது சில மாடுகள் வந்து நெளிஞ்சி துளிஞ்சி நம்ம காலை மெரிச்சிருங்க. காலை மெரிச்சிட்டுனா அவ்வளோதாங்க, விரலே துண்டாயிடுங்க. அந்த அளவுக்கு அதனோட கொழும்புகள் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம காலை குழ குழன்னு ஆகிடுங்க. அதனால் கொஞ்சம் எடையை வந்து நம்மளோட சேஃப்டி முக்கியங்க. மாடுகள் குளிப்பாட்டுறது எவ்வளோ சேஃப்டியோ நம்மளோட சேஃப்டி அதை விட முக்கியமாக இருக்கணுங்க. நம்ம மெரிச்சிட்டுனா அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த நரம்பு கட்டாலும் கட்டாலும் காலு குழ குழன்னு ஆகிடுங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு சேஃப்டியாக பார்த்து மாடுகளை குளிப்பாட்டணுங்க. மாடுகள் கழுத்தில் பலூன் கட்டுறது மற்றும் பிளாஸ்டிக் பொருள்லாம் யாரும் கட்டாதீங்க. ஏன்னா மாடுகள்லாம் பண்ணும், அது உறைஞ்சி உறைஞ்சி அதை கடித்து சாப்பிட்ருங்க. அந்த பிளாஸ்டிக் வயிற்று உள்ளே போச்சுன்னா அது தேவையில்லாத பிரச்சனை வருங்க. அதனால் நம்ம வந்து ஒரு வேப்பங்கொத்து கட்டலாம், ஒரு மஞ்சள் கொத்து கட்டலாம், அப்புறம் வந்து இந்த மா இலைகள் கட்டலாங்க. மற்றபடி பிளாஸ்டிக் பலூன் கட்டுறது, கழுத்தில் மணி கட்டுறது, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருளை நீ கட்டினீங்கன்னா அது கடித்து சாப்பிட்ருங்க. சில மாடுகள் வந்து கடித்து சாப்பிட்ருங்க. கடித்து சாப்பிட்டதுன்னா அதனால் பிரச்சனைகள் வந்து மாட்டுக்கு அதிகமான பிரச்சனை வருங்க. அதனால் வந்து நம்ம ரொம்ப ஆடம்பரமாக வந்து மாடுகளுக்கு வந்து எந்த வித இதுவுமே பண்ண மாட்டோங்க. நேச்சுரல்னாவே கயிறு மட்டும் தான் கட்டி வச்சுருப்போம். ஏன்னா கயிறு கட்டலைன்னா நம்மளால் ஒன்றுமே சமாளிக்க முடியாதுங்க. மூக்கணாங்கயிறு குத்திருப்போங்க. ஏன்னா மூக்கணாங்கயிறு குத்தலைன்னா நம்மளால் ஒரு மாடை கூட இழுத்துட்டு வந்து கட்ட முடியாதுங்க. நம்மளை இழுத்து கீழே தள்ளிட்டு ஓடிடுங்க. அதனால் மாட்டுக்கு நம்மளோட சேஃப்டிக்காக ஒரே ஒரு கயிறு மட்டும் மூக்கணாங்கயிறு கழுத்து கயிறு கட்டி நம்ம கட்டி வச்சுருக்குங்க. மற்றபடி மாடுகளை வந்து எந்த வித பிரச்சனையுமே நம்ம பண்ணுறது இல்லைங்க. அது தானாக தன் மேய்ச்சலில் மேயும். சூப்பர் நேப்பியர் புல்லு போடுவோம், மற்ற கலப்பு புல்லு போடுவோம். தொடர்ச்சி நம்ம பராமரிச்சுட்டு வரோங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.